Welcome friends. இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டுச்சேலை, அதுவும் கல் வச்ச பட்டுச்சேலை. யாருக்காகனா நம்ம அக்கா அவங்களுக்காக சூப்பரான பட்டுச்சேலை. அதுவும் ரம்ஜான் ஸ்பெஷலாக வந்து ரம்ஜானுக்குள்ளே எடுத்தால் மட்டும்தான் இந்த ரேட்டு. அந்த ஆஃபரில் நம்ம ஒரு பட்டுச்சேலை கலெக்ஷன்ஸ் காட்ட போகிறோம். ஸ்டோன் வச்சது, குஞ்சம் வச்சது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா தான். சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள இந்த சாரீஸ் வந்து வெறும் ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா ரம்ஜான் கஸ்டமருக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு ஆஃபர் போடணும், செய்யணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் ஒன்று. இன்னொன்று வந்து குறிப்பிட்ட அளவு தான் அந்த சரக்கு வந்து ஸ்டாக் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துக்குங்க. இது அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரம்ஜான் செவ்வாய்க்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே நீங்கள் எடுத்துக்கிறணும். இன்றைக்கி சனிக்கிழமை நான் ஷூட் எடுக்கிறது. இன்றைக்கி நைட் அப்லோட் பண்ணுறேன்னா காலைல அப்லோட் பண்ணால் தெரியாது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் இந்த ஆஃபர் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சீக்கிரமாக எடுத்துக்குங்க. அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இன்னும் பேசிகிட்டே இருந்தால் வீடியோ லென்த்தாக போயிடும். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு உண்டான ஸ்டோன் வச்ச சூப்பரான பட்டுச்சேலை. நீங்கள் அசர போகிறீங்க. இந்த சாரீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பார்டரில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு சூப்பரான வந்து டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோன் வச்சுருக்குறாங்க. அது போக கலர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்டோன் வந்து உங்களுக்கு ரொம்ப இல்லாமல் நீட்டாக ஜம்முன்னு இருக்குது. இது முந்தானை. இது என்ன ஆணை பாய்?
முந்தானை.
முந்தானை சூப்பராக இருக்கா பாய்?
முந்தானை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இந்த குஞ்சம் எப்படி இருக்கு பாய்?
பட்டு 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 குஞ்சம்.
இங்கே இருங்க. இதுக்கே சரியாக போச்சு. நீங்கள் கொடுக்குற ஐநூறுரூவா. நீங்கள் மதுரை புது மண்டபத்தில் போய் இந்த லேஸ் வாங்கி தைக்கணும் அப்படின்னா ஐநூறுரூவா சரியாக போச்சு. சரிங்களா? உங்களுக்கு ரொம்பவே விலை கம்மியாக கொடுக்குறோம் சூப்பரான சாரீஸு. இதை பாருங்க. ஏன் இதை கொடுக்குறோம் அப்படின்னா ரம்ஜான் கஸ்டமருக்கு ஏதாவது செய்யணும், ஒரு ஆஃபர் போடணும். இதுதான் நோக்கம், வேறு எதுவும் கிடையாது. இங்கே இருங்க. இது முந்தானை. கிடைக்குமா? கிடைக்கும். ஐநூறுரூவாய்க்கு கிடைக்குமா? இங்கே பாருங்க, சேலையை பாருங்க. சூ ஃபுல் வியூ காமிக்கிறேன் உங்களுக்கு சாரீஸ். இங்கே இருங்க, எப்படி ஜம்முன்னு சூப்பரான கலெக்ஷன். இங்கே இருங்க. இந்த பார்டரு, சாரீஸு, அழகு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த இருங்க. இது உடம்பு, இது உடல் பகுதி, இது முந்தானை. சூப்பராக இருக்கும். ஃப்ரண்டில் பூரா உங்களுக்கு நல்லா ஸ்டோன் வந்துடும். செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலரு. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கலர் கலெக்ஷன்ஸு பாருங்கள்.
இதாக இருக்குது பாருங்கள். இது முந்தான. இந்த க்ரீனில் வந்து உங்களுக்கு அழகாக குஞ்சம் கொடுத்து அந்த லேஸ் வச்சு தச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. சீக்கிரமாக எடுத்துக்குங்க. இது ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். என்னது ஆஃபர் ப்ரைஸ்? இங்கே பாருங்கள், சூப்பர் சேலை. இங்கே இருக்கு, அழகாக மின்னும். ரம்ஜானுக்கு மக்களுக்காக ஒரு சலுகை. நீங்கள் துவா கேளுங்க, எங்களுக்கு தொழில் நல்லா ஓடணும் அப்படின்னு எங்களுக்கு துவா கேளுங்க. உங்களுக்கு நாங்கள் வந்து சௌரியமான ரேட்டு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். சரியா? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, செமையாக இருக்கா? Super collections. உங்கள் ஆசீர்வாதமே எங்கள் ஆசீர்வாதம், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆசீர்வாதம் பண்ண பண்ண எங்களுக்கு தொழில் கூடிரும், நல்லா ஓடும். நாங்கள் லாபத்தை குறைச்சி விற்கிறோம். எப்படி லாபத்தை குறைச்சி விற்கிறோம்? இப்போ நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் போடுறோம். சரியா? சூப்பராக இருக்குது, பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலரு. இது காமிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கொஞ்சோண்டு பீஸ் தான் காட்ட முடியும். ஆனால் பீஸ் நிறையா இருக்குது, அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? இதை பாருங்கள், எந்த பீஸை காட்டுறதுன்னு தெரியல, இருந்தாலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டணுன்றக்காக தம்பி காமிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இங்கே இருங்க, இது முந்தானை. இந்த பாருங்க, முந்தானை அப்படியே உடம்பு ஸ்டோனு வித் ஸ்டோன். இங்கே பாருங்க, எங்கள் அக்காங்களுக்காக அழகழகான சேலை வந்துருச்சு. டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருண்ஜோதி டெக்டைல்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம் அந்த சேனல். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பழைய சேனல் எங்களுக்கு ஹேக் ஆயிடுச்சு. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் இருந்தாங்க. எங்கள் அக்கா அவங்க நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க. ஆனால் இந்த சேனல் ஹேக் ஆயிடுச்சு, நம்மளால் எடுக்க முடியல, கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இந்த சேனல் புது சேனலாக ஆரம்பித்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு நீங்கள் மக்கள் ஆதரவு கொடுத்துருங்க. தயவு செய்து எங்கள் அக்காங்க ஆதரவு கொடுங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். எனக்காக எனக்காக தம்பிக்காக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. ஆமாம், ஷேர் பண்ணி எங்களுக்காக சூப்பராக நீங்கள் ஆதரவு கொடுங்க மக்களே. நான் உங்களை கா கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன் அக்காவை. சரியா? இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது, செம்மையாக சூப்பரான ஒரு கலரு, அட்ராக்ஷனாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரியான ப்ளவுஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் நீங்கள் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா கூட போதும், ரொம்ப தரமாக இருக்கும். சாரீஸுக்கு சூப்பராக இருக்கும். டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர் அக்காவுக்கு. சரியா? இங்கே பாருங்க பா, எப்படி இருக்குது?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இதை எடுத்துகிட்டு போகிறாங்களா அள்ளிட்டு போகிறாங்களா? நம்ம மக்கள் எப்படி போகிறாங்க?
அள்ளிட்டு தான் போகிறாங்க, அள்ளிட்டு போகிறாங்க.
எத்தனை எத்தனை அள்ளுறாங்க?
மினிமம் இருபது சேலை, பாஞ்சு சேலை
மினிமம் இருபது சேலை பதினஞ்சு சேலை அள்ளிட்டு இருக்காங்க. ஆஃபராக நம்ம வீடியோவாக போடணும்னு போட்டாச்சு, எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்திடுவோம்னு சொல்லி போட்டாச்சு. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு, பிரமாதமாக இருக்கு. இருக்குது இது உடம்பு அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு மின்னக்கூடிய கலர்.
மின்னுது.
இந்த இருங்க, இது ஸ்டோனு, மாங்காய் மாடல் ஸ்டோனு, மாங்காய். என்னக்கா?
மாங்காய்.
மாங்காய். இந்த இருங்க, சூப்பரான ஸ்டோன் வச்ச அருமையான பட்டுச்சேலை. அக்கா உங்களுக்காகவே அழகழகாக வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு?
அழகழகா.
அழகழகா அக்கா உங்களுக்காக வந்திருக்கு. எந்த அக்கா?
இஸ்லாமிய அக்கா உங்களுக்கு.
எல்லா அக்காங்களுக்கும் சூப்பராக வந்திருக்கு.
எல்லா அக்காங்களும். சரி
எங்கள் அக்கா உங்களுக்கு குறிப்பாக, நம்ம அக்கா கிடையாது, எங்கள் அக்கா, என்னோட அக்கா.
சரி, நம்ம அக்கா. ஆ சரி, உங்கள் அக்கா. சரி, உங்கள் அக்கா.
சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அக்கா, உங்களை நம்பி தான் தம்பி இருக்கேன். சரியா? புரிஞ்சுக்கோங்க. இங்கே இருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. யாரோ பொறுக்க முடியாமல் நம்ம சேனலை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. அதனால் தயவு செய்து உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன். என்ன கேட்டு கேட்குறேன்?
பாதம் தொட்டு கேட்குறேன்,
ஆமாம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
ஷேர் பண்ணுங்க
இது யாருக்காக செய்கிறீங்க?
தம்பிக்காக
தம்பிக்காக, எனக்காக கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன் அக்கா கிட்ட. எப்படி கேட்குறேன்?
அன்போட.
அன்போட பண்போட பணிவோட பாசத்தோட கெஞ்சி கேட்குறேன். சரியா? இந்தா இருக்கு, சூப்பராக இருக்கு பாரு. சேலைனா சேலை, இதான் சேலை.
இதுதான்
அக்காக்கா ஒரு பாட்டு பிடிக்கவா பாய்?
படிங்க.
சேலையினா சேலக்கா, இது சூப்பர் சூப்பர் சேலக்கா, மாமி இதை வாங்கி கட்டி பாருங்கக்கா. அக்கா அக்கா சேலக்கா, இது அழகழகான சேலக்கா, இதை வாங்கி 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 கட்டி பாருங்கக்கா. எப்படிக்கா இருக்கு?
மின்னுது, பல பலன்னு ஜொலிக்குது.
மின்னுதாக்கா, அள்ளுதாக்கா, சொலிக்குதாக்கா? இங்கே பாருங்கக்கா, தம்பி விளம்பரத்துக்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா? மின்னக்கூடிய பட்டு சேலை ஐநூறுரூவாய்க்கு எங்கள் அக்கா உங்களுக்கு. எப்படிக்கா இருக்குது? சூப்பராக இருக்கா? ரொம்ப அழகாக இருக்குது. தம்பிக்கே இவ்வளோ அழகாக இருந்தால் அக்காவுக்கு எப்படி இருக்கும்?
அழகுக்கு அழகு கூடும்.
அழகுக்கு அழகு. அக்கா ஏற்கனவே அழகு, அழகோட அழகு. என்னக்கா? இந்த பாருங்க, சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ்னால் இதுதான் கலெக்ஷன்ஸு. நம்ம பணம் போட்டு எடுக்கிறோம் பாய். என்ன பாய்?
ஆமாம், பணம் போட்டு எடுக்கிறோம்,
நம்ம என்ன செய்யறோம்? நம்ம மக்கள் பணம் போட்டு எடுக்கிறாங்க. அந்த பணம் வீணாகக்கூடாது. என்ன ஆகக்கூடாது?
வீணா வீணாகக்கூடாது.
வீணாகக்கூடாது. உங்கள் பணம் என் பணம். ஆமாம், அதனால் வீணாகக்கூடாது. எடுக்கிற பொருளை பத்து இடத்துல விசாரிச்சு எடுங்க. இந்த பொருள் எடுக்கலாமா, என்ன ரேட்டுக்கு எடுக்கலாம்? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ். என்னது?
பிரம்மாண்டமான கலெக்ஷன்
இங்கே பாருங்க, முந்தானை. அந்த முந்தானையில் பார்த்தீங்கன்னா குஞ்சம். இந்த குஞ்சம் பாருங்க, நான் அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு டைட்டாக. குஞ்சத்தில் அப்படி வந்து எது எப்படி எதில் வச்சுருக்காங்க குஞ்சம்? லேஸில்.
லேஸில்.
இது புதுமண்டம் இருக்குல்ல, மதுரை புதுமண்டம், மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம்
அங்கே போய் இந்த லேஸை வாங்கி தச்சாலே ஐநூறுரூவா சரியாக போச்சு.
ஆமாம், லாபம் மிச்சம் வரல, சேலை லாபம்.
மிச்சம் பூரா லாபம். என்னது? சேலை லாபம், சேலை பிரி. இந்த பாருங்க, ஆமாம், பார்ட்ரு.
செஞ்சதுக்கு மட்டும் காசு.
என்ன பார்ட்ரு?
ஃபேன்சி பார்ட்ரு,
இன்னைக்கு கோல்டு.
கோல்டு பார்ட்ரு ஐம்பதாயிரம் ரூபா.
கோல்டு என்ன ரேட்டு? தாண்டிடுச்சு, அறுபது அறுபது போயிட்டு இருக்கு.
அறுபது ஆயிடுச்சா?
செய்கூலி சேதாரத்தோட அறுபது போயிட்டு இருக்கு. இங்கே இருங்க, கோல்டன் ஜரி, கோல்டு மாதிரியான ஜரி, அதுதான் கோல்டன் ஜரி.
கோல்டன் ஜரி, கோல்டன் மாதிரி ஜரி,
இங்கே இருங்க, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, மனசுக்கு நிறைவாக இருக்குது.
இதான் சேலை. இங்கே பாருங்க, எனக்காக சொல்லாயே,
நிறைய ஒரு மக்கள் வந்தாங்கன்னா அள்ளிட்டு போயிடுவாங்க.
வியாபாரத்துக்காக சொல்லுவோம்.
முந்தினவங்களுக்கு அள்ளி நல்ல பரிசு,
முந்தினவனுக்கு நல்ல அருமையான பரிசு.
நல்ல பரிசு.
ஆனால் ஒன்று, அது ஒன்று தான் உங்களுக்கு பெரிய விஷயம். ரம்ஜானுக்குள்ளே வந்து எடுத்துக்கோங்க. என்னது?
ரம்ஜான் ஸ்பெஷல் தானே, வந்து அள்ளிட வேண்டியது.
ஆ, வேறு எதுவுமே கிடையாது. கோச்சுக்கிறாய் ப்ளீஸ், நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், கோச்சுக்கிறாய் பாய். இந்தாங்க, இது ஸ்டோன் இல்லை, ஆனால் கிராண்டான பட்டு சேலை. என்னது இது?
கிராண்டு
யாரு கட்டுறது தெரியுமா?
சொல்லுங்க.
நான் அனுபவத்தில் சொல்கிறேன், நான் பார்த்ததை சொல்கிறேன்.
சரி சரி.
துணை பொண்ணு, துணை பொண்ணு கட்டிட்டு போகிற சேலை.
துணை பொண்ணு,
அப்படி அல மணப்பொண்ணோட தோழி துணை பொண்ணு.
மணப்பொண்ணோட தோழி துணை பொண்ணு, துணை பொண்ணு.
இங்கே இருங்க, துணை பொண்ணு கட்டுற அருமையான சேலை. இங்கே இரு, பட்டப்பாரு பட்டப்பாரு பட்டப்பாருங்க. எப்படி
நல்லா வேல்யூவானது.
இது? யாருக்காக இந்த ரேட்டு கொடுக்குறோம்?
அக்கா உங்களுக்காக Special, Ramzan special.
எதுக்காக கொடுக்குறோம்? Ramzan special offer. என்னப்பா ரம்ஜானுக்கு ஆஃபரே போடு, நான் போடுறேன் பாருங்க ஆஃபரு. ஆ, எப்படி இருக்குது சொல்ல முடியுமா?
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இல்லை.
சொல்ல முடியுமா? இந்த பாருங்க எப்படி புட்டா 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 புட்டாவா உங்களுக்கு பெரிய பெரிய புட்டாவா எப்படி வந்திருக்கு? உடம்பு பூரா வந்திருக்கு. சூப்பராக இருக்கா? இதான் சேலை. நானும் சேலை எடுத்தே அப்படி எடுக்கக்கூடாது, சரியாக்கா? சூப்பராக இருக்குது. இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் போட்டுகிட்டே இருந்தோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தம்பி என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த சேலையை வந்து அண்ணன் தம்பி உடம்புல போட்டு காமிச்சிக்கிட்டே உங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்துறேன். இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா? இதான் சேலை, சூப்பராக இருக்கும். வெறும் ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு அருமையான ஒரு பட்டு சேலை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடை வந்து மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடை இருக்குது. அந்த பாத்திர கடைக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸு. நம்ம கடைக்கு நீங்கள் அடிக்கடி வரணும். உங்கள் பாதத்தை ஒரு தடவை நீங்கள் தூக்கி நம்ம கா கடை கா கடை வாசலில் காலடி பட்டாலே எங்களுக்கு மங்களகரமாக வியாபாரம் ஓடுன்றது நம்பிக்கை முழுசாக இருக்குது. அக்காவங்க தான் நாங்கள் சின்ன வியாபாரியாக இருக்கும்போதுலேருந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து நீங்கள் நல்லா தூக்கி விட்டீங்க. அதே மாதிரி இப்போவும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறேன். என் சேனல் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைப் இருந்த சேனல், அதை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. நல்லா இருந்துட்டு போகிறா, பிரச்சனை இல்லை. நம்ம புதுசாக அந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு நான் தெளிவாக நான் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் மக்கள் நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.